இன்றைய காலகட்டத்தில் ஸ்போக்கன் english அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு அடிப்படையாக இருக்குதுன்னே சொல்லலாம். வேலை, அதாவது காலேஜ் ஆரம்பித்தது முதல் வேலைக்கு போகிற எல்லா சமயத்துலேயும் அவங்க வந்து ஸ்போக்கன் english இல்லாத இடமே இருக்கிறது இல்லை. ஸோ பல பல நாட்களுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லேயும் ஸ்போக்கன் english கிளாஸஸ்ங்கிறது பயங்கர விமர்சையாக நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஸ்போக்கன் english classes வந்து ஆன்லைனில் வந்துட்டாலும் கூட பல பேருக்கு அதை பற்றின தெளிவுகள் இருக்கிறது இல்லை. ஸ்போக்கன் இங்கிலீஷ்னால் என்ன, அதை எப்படி பேசணும், அதை வந்து பேசுறதுக்கு பயப்படுவாங்களா, இல்லை எதனால வந்து ஸ்போக்கன் english வந்து எல்லாத்துக்கிட்டையும் குறைஞ்சிருக்கு. ஸ்டேட் போர்டு ஆகட்டும், மெட்ரிக் ஆகட்டும், english மீடியம், CBSE எந்த பள்ளியில் படிச்சிருந்தாலும் சிலருக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கு என்ன காரணம், அதை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட mechanical department professor doctor Rotarian Rajkumar அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
பட் சார், இப்போ இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷில் நிறைய தியரட்டிக்கலாக எழுதிக்கிட்டே இருப்பாங்க சார். நான் பார்த்துருக்கேன், என்னோட கொலிக் ஒரு பொண்ணு அவங்க போயிருந்தாங்க. ஸோ தியரட்டிக்கலாக எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அது ஏன் அவ்வளோ எழுதுறாங்க சார்? ஸ்போக்கனுங்கிறது நம்ம பேசுகிறது தான், எழுதுறது அந்த இடத்துல எவ்வளோ முக்கியமாக இருக்குது?
நீங்க எழுத தெரிஞ்சா பேசுறது ஈஸி.
ஓகே.
எழுத தெரிஞ்சா பேசுறது ஈஸி. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் ஒன்று சொல்லுவாங்க, ஓகேங்களா?
ஆமாம் சார்.
அதே மாதிரி ஸ்பீக்கிங் அண்ட் ரைட்டிங் கோஆர்டினேஷன் இருக்கு.
Okay sir.
Guna படம் பார்த்துருக்கீங்களா?
ஆ.
அதில் வந்து கவிதை வருது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை திக்குது, அங்கே தான் ப்ராப்ளம்.
எழுதுறது. ஓகே சார். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்கும். நான் ஸ்போக்கன் english கிளாஸ் வந்திருக்கேன், என்னை எழுத வச்சுக்கிட்டே இருக்காங்க, இதை காப்பி பண்ணு, அதை காப்பி பண்ணு, ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றது.
உங்களுக்கு எண்ணம் வரணும்ல, உங்களுக்கு எண்ணம், அதாவது ஒரு ரொம்ப சாதாரணமான விஷயம் என்னன்னா, எனக்கு இந்த சோஃபானா இந்த சோஃபா எதில் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரிய வேண்டாம், தெரிய வேண்டாம்.
கரெக்ட் சார். தெரியும். ஓகே.
ஆனால் இந்த சோஃபா என்னவா இருக்குன்னு எனக்கு தெரியணும்ல. இது சோஃபா தானா, இது சேரா,
ஓகே.
அது எனக்கு தெரியணும்ல.
ம்.
Common sense or common knowledge,
okay.
ஓகேங்களா? எடுத்த உடனே வந்து சோஃபா தானே, சோஃபா தானே,
ம்.
ஓகேங்களா? இப்போ இந்த காமன் நாலேஜ் அண்ட் காமன் சென்ஸை ஆர் காமன் சென்ஸை அப்ளை பண்ணணும்ல. எப்படி அப்ளை பண்ணுவீங்க?
செஞ்சு பார்த்தா தானே தெரியும்.
ரைட். ஆமா.
அப்போ செஞ்சு பார்க்குறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா எழுதாமல் எப்படி நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க?
புரியுது சார். ஓகே.
நான் சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது சார்.
He went to temple எழுதுறீங்க, எழுதிட்டீங்க.
ம்.
இப்போ பேசும்போது he went to temple வரணும்ல.
வரணும். ஓகே. ஸோ அதுதான் நெறைய பேருக்கு அந்த ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அண்ட் நெக்ஸ்ட் இப்போ கரண்ட்டா இருக்கிற டெக்னாலஜில நெறைய ஆன்லைன் ஸ்போக்கன் english classes வந்துருச்சு. சிலது வந்து இப்போ அட்வான்ஸ்டா ஏஐ கிட்ட நம்ம பேசுற மாதிரியெல்லாம் கூட கிளாஸஸ் இருக்கு.
ஆமாம்,
ஸோ இப்போ இது வந்து நம்ம பிசிக்கல் ஸ்போக்கன் english கிளாஸ்க்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இது எதுல எது வந்து எஃபெக்டிவா இருக்கும்?
எது எஃபெக்டிவாக இருக்கும்ன்றது வேற விஷயம்.
ம்.
எவ்வளோ டைம் நீங்கள் ஸ்பேர் பண்ணுறீங்கன்றது முக்கியமான விஷயம்.
ஓகே.
நீங்கள் ஏஐல வந்து பேசுகிறீங்களா இதில் பேசுகிறீங்களான்றது முக்கியம் கிடையாது.
முக்கியம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் பேசுகிறீங்களா இல்லையா?
Okay sir.
ரெண்டாவது, நீங்கள் வந்து எந்த இன்ஸ்ட்ருமெண்ட், நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துருச்சு.
ம்.
ஏன் நீங்கள் டைப் பண்ணுறீங்க இல்லையா, கூகுள் கீபேட், அதுலேயே நீங்கள் வந்து மைக்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பேசலாம்.
ஆமா சார். Chat assistant.
பேசினா அது எழுதி கொடுத்துரும் ஃபுல்லாகவுமே.
ஆமா sir. Okay. Voice typing.
Voice typing நீங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
ம்.
நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அப்படி மேலே தள்ளிட்டு வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டுருக்கு, டைப்பிங்கே போயிடுச்சு.
ம். ஆமா சார்.
இப்போ டைப்பிங்லாம் கிடையாது, வாய்ஸ் மெசேஜ் தான்.
வாய்ஸ் மெசேஜ். ஆமா. ஓகே.
ஓகேங்களா? வாய்ஸ் மெசேஜ் ரெக்கார்டே கிடையாது.
ம்.
டைப் பண்ணால் தான் ரெக்கார்டு, வாய்ஸ் மெசேஜ் பண்ணால் என்ன ரெக்கார்டு?
இல்ல. அந்த ஆடியோ போயிடுச்சுன்னா அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆமா சார்.
ஓகேங்களா?
ஸோ ஓகே.
இப்போ ஏஐயில் நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து தப்பாக பேசுறீங்களோ ரைட்டாக பேசுறீங்களோ, நீங்கள் பேசுனீங்கனாலே you will get trained to that language.
ம். Okay sir. Okay sir.
Writing தாம்மா வந்து இந்த உலகத்திலே பெஸ்ட்டான விஷயம் என்னென்னா ரைட்டிங் தான். Writing is action.
Yes.
நீங்கள் பேசுகிறத விட பேசும்போது கூட நான் மாற்றி மாற்றி பேசுகிறேன். ரைட்டிங்கில் ஏதாவது மாற்ற பண்ண முடியுமா?
இல்ல.
அதுக்காக தான் இதுதான் கரெக்டான விஷயம் அப்படின்றத உங்களுக்கு இம்ப்ரிண்ட் பண்ணுறாங்க பிரெயினில்.
Okay. Okay sir.
அதுக்கு தான் உங்களை எழுத சொல்கிறது.
Okay. Okay sir.
ஏன்னா 5ஆம் கிளாஸ்லேருந்து ஸ்போக்கன் english கிளாஸ் போயிட்டு இருக்கேன். நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
<laughs>
என் வீட்டில் வந்து இந்த சம்மர் ஹாலிடே விட்டாலே ஒன்று ஸ்போக்கன் english அனுப்பிச்சிருவாங்க, இல்லை கம்ப்யூட்டர் கிளாஸ் அனுப்பிச்சிருவாங்க.
Yes sir. Okay sir.
ஆனால் finally I become a mechanical engineer.
ம். ஓகே.
சரிங்களா? ஆனால் I am good in using all the softwares.
Okay.
MATLAB ஆகட்டும், டெக்னிக்கல் சாஃப்ட்வேராக இருந்தாலும் அதிகபட்சம் எனக்கு வந்து ஒரு 10 நாள் கஷ்டப்படுவேன்.
Okay sir.
அந்த 10 நாள் அந்த சாஃப்ட்வேர் எப்படி தான் ஒர்க் ஆகுதுன்றது எனக்கு ஓரளவுக்கு I can able to use it.
தெரியும். Okay.
Okay sir.
அப்படி இல்லைனாலும் எனக்கு எங்கே தேடி அதை எடுக்கணுன்ற அளவுக்கு நான் அதுக்கு பழக்கப்பட்டுட்டேன்.
Yeah. Okay sir.
ஓகேங்களா? ம்.
ஸோ இப்போ அடுத்தது வந்துட்டு என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷில் இன்வால்வ் ஆயிருக்கு சார்? ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இதை பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு அடுத்தது அது, அடுத்தது இது. இதுக்கப்புறம் தான் நீங்களோட ஒரு ப்ராப்பர் வே ஆஃப் ஸ்பீக்கிங் வந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறது அந்த ஸ்டெப்ஸ் என்னென்ன இருக்குங்க சார்?
இப்போ இந்த english ட்ரைனிங்னு எடுத்துக்கோங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு எடுக்க வேண்டாம், இதை english ட்ரைனிங்னு எடுங்க.
Okay sir. Okay. Okay.
Language training English அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக ரைட் பண்ண தெரியணும், ரீட் பண்ண தெரியணும்.
Okay sir. Okay. Okay.
ஓகேங்களா? அடுத்து பேச தெரியணும்.
Okay sir.
சரிங்களா? இப்போ இந்த ரைட் பண்ண தெரியுற, ரீட் பண்ண தெரிகிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
ஆனா அவனாலாம் தெரிகிற மாதிரி ஏபிசிடிலாம் தெரிஞ்சால் தான் அதை பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோனிக்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் ஃபோனிக்ஸ்னு ஒன்று எடுப்பாங்க.
ஓகே.
அந்த ஃபோனிக்ஸ் என்னென்னா எல்லாமே சவுண்ட்ஸ் தான்.
ஓகே.
எழுத்து கூட்டி ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல கற்றுக்கணும்.
ம்.
நீங்கள் தப்பாக ரீட் பண்ணுறீங்கன்னா பரவாயில்லை.
ம்.
Mango Tamil என்ன?
Okay sir. மாம்பழம்.
மாம்பழம்.
ம்.
ஓகேங்களா? இப்போ இந்த மாம்பழத்தை இங்கிலீஷில் மேங்கோன்னு சொல்லும்போது MAN man, MA மா, என் சைலண்ட் ஆகிடும் இங்கிலீஷில் மேங், GO கோ.
ம். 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 ஓகே. ம். ம். Okay.
இப்படி ரீட் பண்ண கற்றுக்கணும்.
Okay sir.
இதுதான் சவுண்டு.
Okay.
எல்லா லாங்குவேஜும் இந்த சவுண்ட் மெத்தடாலஜி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரீட் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
Okay sir.
நீங்கள் ரீட் பண்ண கம்ஃபர்ட் ஆகிட்டீங்க, எது கொடுத்தாலும் நான் ரீட் பண்ணிட போகிறேன்ற கம்ஃபர்ட் வர்றதுக்கு சின்ன பசங்களுக்கு ஒரு 3 months to 6 months ஆகும்.
Okay sir. Sir, அடுத்தது வந்துட்டு ரியல் டைம் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா? அதாவது ரியல் டைம் லேர்னிங்ஸ் ஏதாவது இருக்கா? ஸோ இப்போ வந்து கம்ப்யூட்டர்ஸ், மூவி அந்த மாதிரி ஏதாவது ரியல் டைம் லேர்னிங்ஸ் ஏதாவது சொல்கிறீங்களா?
நீங்கள் வந்து மூவி english படத்தை இங்கிலீஷில் பாருங்கள், With சப்டைட்டிலோட, english சப்டைட்டிலோட பாருங்கள்.
Okay. Okay. Okay sir.
ஓகேங்களா? அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் உங்கள் பிரெயின் இம்ப்ரிண்ட் பண்ணிக்க முடியுதோ, அதாவது உங்கள் பிரெயின் அதை வந்து it can able to consume it.
Okay.
உங்கள் பிரெயின் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த விஷயத்தை கன்சியூம் பண்ணுது, அந்த சப்டைட்டிலை கன்சியூம் பண்ணுதோ அந்த அளவுக்கு your English knowledge is இம்ப்ரூவிங்னு அர்த்தம்.
Okay sir.
ஒரு லிமிட்டுக்கு மேலே அவங்க பேசினாலே உங்களுக்கு புரியும்.
ம். ஓகே.
ஓகேங்களா?
Okay sir.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போது ஸ்போக்கன் english அப்படிங்கிறது வந்து நம்ம பேசுகிறோம் எல்லாம் ஓகே. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன ரிப்ளை பண்ணுவாங்களோன்னு பயந்து சிலர் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன சார்?
ஆப்போசிட்டில் நான் வந்து ஏற்கனவே சொன்னது தான்.
அவங்களுக்கு அவங்களுடைய டெக்ஸ்ட் வந்து புரியாது நமக்கு.
ஆமாம்,
ஸோ அத வந்து நம்ம எப்படி ரியலைஸ் பண்ணுறோம்? ஸோ அதோட
நான் மொதல் விஷயம் சொல்லிட்டேம்மா, English is not our language.
okay. Language.
ரெண்டாவது, english வந்து நான் என் பொழப்புக்கு தான் english பேசுகிறேன், english படிக்கிறேன், இங்கிலீஷை பயன்படுத்துகிறேன்.
ம்.
அது என் உயிர் கிடையாது.
ஓகே.
சரிங்களா? அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க என்னை தப்பாக எடுத்துக்கிட்டாங்க, அடுத்தவங்க என்னை வந்து குறைவாக மதிப்பிடுவாங்க அப்படின்ற யோசிக்கிறது உங்களோட பிரச்சனை, அவங்களோட பிரச்சனை கிடையாது.
ம். பிரச்சனை இல்ல.
நான் ஏற்கனவே சொன்னது தான், சாரி கேளுங்க, Sorry கேளுங்க.
ஓகே. அத ஓவர் கம் பண்ண நாங்க என்ன பண்ணணும்? என்னென்ன practice? Okay sir. Okay.
நான் நிறையா தப்பு பண்ணுவேன், தப்பை மன்னிக்கிறதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற அடிப்படையில் நீங்கள் செயல்படுங்க.
Okay. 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 அடுத்தது வந்துட்டு இப்போ ஸ்போக்கன் english பொறுத்தவரைக்கும், எந்தெந்த விஷயங்கள் பண்ணும்போது எங்கள நாங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும்? என்னென்ன பண்ணணும்? நாங்க இது இத பண்ணணும், இது இத பண்ணணும் அந்த மாதிரி.
அது இந்த இது அது அது எது எது
சார், அதாவது நாங்க இம்ப்ரூவ் பண்றதுக்கு செல்ஃப் இம்ப்ரூவைசேஷனுக்கு நாங்க என்ன பண்ணணும் சார்? அதாவது ஸ்போக்கன் english பொறுத்தவரைக்கும்.
மொதல் விஷயமா புக்கு எடுத்து படிங்கம்மா.
Okay sir.
Regular புக்கெலாம் சொல்ல, உங்களுக்கு லியோ டால்ஸ்டாய் பிடிக்கும்னா அந்த புக்கை வாங்கி படிங்க.
ம். Okay.
நீங்கள் வந்து you can win ஷிவ்கேரா பிடிக்கணும்னா அந்த புக்கை வாங்கி படிங்க.
Okay.
Read பண்ணுங்க, புரியுதா புரியலையான்னு பாருங்கள்.
Okay sir.
ஓகேங்களா?
Okay.
Kindle இருக்குது, நீங்கள் வாங்கி படிக்கலாம் புக்ஸை.
ஆ. Yes.
நீங்கள் புக்கு ஒரு ஒரு புக்கும் படிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், it will give you a different experience.
ம். Yes.
Especially story books வந்து பார்த்தீங்கன்னா it will drive into lot of pictures. நீங்கள் ஹாரி பாட்ரு நான் சின்ன வயசில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்கல.
ஓகே.
அது என் புக்கு கிடையாது, ஃப்ரெண்டு இது. நான் வந்து அவன் வந்து 6 புக்கு வாங்கி வச்சிருந்தான், 6 புக்கோ 7 புக்கோ வாங்கி வச்சிருந்தான். நான் வந்து ஒரு புக்கு தான் படித்தேன், அதுக்கப்புறம் படிக்கலை.
ம்.
ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி புக்ஸ் படிக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்குன்னு ஒரு இமேஜினேஷன் வரும்.
ம்.
அந்த இமேஜினேஷனை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும், Experience பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
Okay. Okay sir.
அந்த இமேஜினேஷன் தான் காஸ்ட்லியான விஷயமே Book ரீடிங்கில்.
Okay.
அது தமிழ் புக்கோ english புக்கோ எனி லாங்குவேஜ் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணுன்னா முதல்ல நீங்கள் வந்து கதை புக்குலேருந்து எல்லா புக்கும் படிக்கணும்.
Okay sir.
சரி, எத்தனை english சீரியல்ஸ் வந்து இங்கிலீஷில் பார்க்குறீங்க?
இல்ல சார். தமிழ் டப்பிங்.
ஓகேங்களா? தமிழ் டப்பிங். அப்போ english இங்கிலீஷில் பாருங்க.
இப்போ ஓடிடில எல்லாமே தமிழ் டப்பிங்.
நான் என்ன கேட்குறேன், english இது இங்கிலீஷில் பார்க்கலாம்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தானே அது ஒரிஜினல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
அது ஒரிஜினல் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய பேர்ட் வேர்ட்ஸ் எல்லாம் வரும், நான் இல்லைன்னா சொல்லவே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க அவங்க ஸ்டைலுக்கு அவங்க என்ன பேசுவாங்களோ அதான் பேசுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் அவங்க பேச மாட்டாங்க. தமிழ்லேயே அப்படி தான் வருது வெப் சீரிஸ்லாம்.
ஆமா sir.
அப்புறம்
Okay. So next sir, English கத்துக்க போற ஸ்டூடண்ட்ஸ்க்கு நீங்க ஒரு அட்வைஸ். இதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, இத செய்யுங்க. Last words.
Lot of mistake பண்ணுங்க தயவு செஞ்சு.
Okay.
ஓகேங்களா? You are கோ, நீங்கள் வந்து ஸ்கூலு இன்ஸ்டிடியூட் கோச்சிங் எங்கே போகிறீங்களோ, it is a place for your mistakes. அங்கே இருக்க வாத்தியாரோட அடிப்படை வேலை என்னென்னா உங்களை கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தானே தவிர, எவ்வளோ கரெக்ஷன் பண்ணுறாரோ நீங்கள் அந்த மிஸ்டேக் வந்து ஒரு தடவை ஒரு மிஸ்டேக்கை மேக்ஸிமம் 3 to 4 times பண்ணலாம்.
ம்.
லைஃப் லாங் ஒரே மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா you are not going to improve.
Yes.
Okay.
ஓகேங்களா?
ஸோ இப்போ நாங்கள் எங்களை நாங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். ஸோ அதான் நீங்கள் உங்களோட அட்வைஸ்.
அட்வைஸ்லாம் வந்து நோ யூஸ்மா. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன், அட்வைஸ்ன்ற மொதல் விஷயம், நீங்கள் யார்கிட்டயுமே அட்வைஸ் கேட்கக்கூடாது.
Sir, not about that. நீங்கள்
மொதல் விஷயம், எல்லார்கிட்டையும் நீங்கள் கன்சல்டிங் தான் பண்ணணும்.
okay okay
please அந்த ஆட்டிடியூட் மாற்றிக்கோங்க.
okay sir.
ஓகேங்களா? இந்த ஃப்ரீ அட்வைஸ் வந்து கேட்குறது, அட்வைஸ் கேட்குறதுன்றது, ஒப்பீனியன் கேட்குறது வேற. அது வந்து பார்த்தீங்கன்னா டு இன்டகிரேட்டட் பீப்புள் கிட்ட அது நடக்கும். ஆனால் நீங்கள் எல்லார்கிட்டையும் அட்வைஸ் கேட்பேன் அப்படின்னா, நீங்கள் குவாராலேயே கொஸ்டினை போட்டுட்டு கீழே 10 பேர் 30 பேர் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டே இந்த அட்வைஸ் கேட்குறதுல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கடைசி வரையும் பார்ப்பாங்க, எனக்கு பிடிச்சதை எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, நான் வர முடியும்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, நான் வர முடியாதுன்னு எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க.
ம்
அப்போ வர முடியாத ஓட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், வர முடியுன்ற ஓட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த வேலையை செய்வேன். இந்த மாதிரி சிந்திக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. So you should never take advices, you should take only consulting.
Okay sir. Thanks sir. இது வரைக்கும் த்ரூ அவுட் ஸ்போக்கன் english அப்படிங்கிறது வந்து இன்னொரு கோணத்துலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கிராமர், வெக்காபுலரி, ப்ரொனவுன்சேஷனை தாண்டியும் சைக்கலாஜிக்கலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே சூப்பராக பகிர்ந்துக்கிட்டீங்க. இது நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப நன்றி sir.
தேங்க்யூமா.
Thank you. testsaver.com, the all in one test portal. நீங்கள் NEET, JEE and government exam போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா? அண்ட் இதுதான் உங்களுக்கான ஆப். இந்த ஆப்பில் ஃப்ரீ மார்க் டெஸ்ட் இருக்குது. அண்ட் பே பண்ணியும் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம். இது மாதிரி டெஸ்ட் எழுதி உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஸோ உடனே டவுன்லோட் பண்ணுங்கள் டெஸ்ட் சேவா ஆப். அண்ட் இந்த ஆப்பை நீங்கள் வெப்லேயும் யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டோரி போர்ட் சென்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.